Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி சண்டே சமையல் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Geetha samayal ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுட்ரு இருக்குது, இன்ஸ்டன்ட் புளிசாத பவுட்ரு இருக்குது, தாளிப்பு வடகம் இருக்குது, அதுக்கப்புறம் நிலங்கு மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து சண்டே சமையல் என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கொஞ்சம் தேவையான பொருட்கள்லாம் முன்னாடியே எடுத்து வச்சாச்சு. டைம் இருக்கனால எடுத்து வச்சிட்டேன். அரை கிலோ நல்ல போன்லெஸ்ஸாக மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது பாருங்கள். ரெண்டு தடவை மட்டும் வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துருக்கேன். இதில் ஒரே ஒரு நல்லி மட்டும்தான் இருக்குது. மித்தது ஃபுல்லாக வந்து கறியாக தான் இருக்குது, கெட்டி கறியாக. அதில் வந்து மதுரை மட்டன் வறுவல் மாதிரி பண்ண போகிறோம். ஒரு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்துகிட்டு குழம்பு வச்சுக்கலாம். நான் சாப்பாட்டுக்கு அரிசி ஊற போட்டிருக்கேன். ரசத்துக்கு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு, சீரகம், தக்காளி, பச்சை மிளகா, பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அதுக்கப்புறம் வந்து மட்டனுக்கு கரம் மசாலா இது எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் குழம்புக்கும் எடுத்து வச்சுருக்கேன். இது மட்டனுக்கு வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம் ஒன்றும் அதிகமாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது சிக்கனுக்கு வந்து மூணு தக்காளி, இதுலேயும் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான லெமனு அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் ஒரு கால் மூடி எடுத்துருக்கேன். முந்திரி வந்து ஒரு அஞ்சு முந்திரி மட்டும் சிக்கன் குழம்புக்கு அரைச்சிட்டு மிச்சது வந்து மட்டன், மதுரை மட்டன் செய்ய போகிறோம்ல, அதுக்கு கெசகசா சிக்கன் குழம்புக்கு ஊற வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் தேங்காவும் எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மட்டனுக்கும் பல்லு பல்லாக வந்து தேங்காய் கட் பண்ணி போடணும். அதுக்காக தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பக்கம் வந்து சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி போடணும். ஒலை காஞ்சிட்ருக்கு. மட்டனை வேக வச்சிடலாம். சிக்கனுக்கும் வதக்கி விட்டுடலாம். சிக்கன் குழம்புக்கு இப்போ வந்து சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி போட்டேன். ஓகேவா? இது வந்து சிக்கன் குழம்புக்கு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து மட்டன் வேகிறதுக்கு குக்கர் வச்சுருக்கேன். ஓகேவா? பார்த்திங்கன்னா மட்டனை சேர்த்துடலாம். மதுரை மட்டனுக்கு எப்போயுமே வந்து போன்லெஸ்ஸாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து மஞ்சத்தூள், உப்பு போட்டுக்கலாம்.
ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. ஒலை தண்ணியிலேருந்து கொஞ்சமாக ஒரு ஒரு கிளாஸ் மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகேவா? ஏன்னா மட்டன்லேயே உங்களுக்கு வந்து தண்ணி விடும். இப்போ குக்கரை மூடி ஒரு அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மட்டனை பொறுத்து நீங்கள் விசில் விட்டு எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். சிக்கன் குழம்புக்கு ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிருக்கேன். ஓகேவா? இப்போ எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம தக்காளி எடுத்து வச்சுருந்தோம்ல, சிக்கன் குழம்புக்கு மூணு தக்காளி, அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பாதி தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆனவுடனே சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் மட்டும் சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். நீங்கள் அரைச்சி ஊற்றுறதா இருந்தாலும் அரைச்சி ஊற்றிக்கலாம். இந்தமாரி கட் பண்ணி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு உப்பு சேர்த்துடலாம். இப்போ இது வதங்கட்டும். இப்போ வெங்காயம் கண்ணாடி பதம் வந்தோடனே ஒரு முக்கால் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி இருக்குல்ல, அதை சேர்த்துடலாம். கொஞ்சம் பச்சை வாசனை போட்டோம். இப்போ வந்து சிக்கனை சேர்த்துடலாம். நான் ஒரு கிலோ சிக்கனில் கொஞ்சம் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்துட்டேன். ஓகேவா? இவ்வளோ வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சிக்கன் குழம்பு மசாலா நம்ம வீட்டிலே ரெடி பண்ணது. அது ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு இப்போ வந்து குக்கர்லேயே அஞ்சு விசில் வந்துருச்சு. ஓகேவா? சாதம் நல்லா பொங்கி வருது. பொங்கலோ பொங்கலுன்னு சூப்பராக வேகலான சாதம். இன்னும் கொஞ்சம் வேகணும்.
வெந்துச்சுன்னா அந்த மணத்துலேயே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ அரை மூடி வந்து தேங்காய் எடுத்துருக்கேன், சின்ன மூடியாக. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஆறு முந்திரி, அரை ஸ்பூன் கெசகசா ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு கொஞ்சமாக இது கூடயே தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க சிக்கன் குழம்புக்கு.
அம்மா, இது மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிறேம்மா.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தேங்காய், கெசகசா, சோம்புலாம் அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்க, முந்திரி. இப்போ அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நான் நல்லா சுட சுட தண்ணி இருக்குது, குழம்புக்கு ஏற்ற மாரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ, நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வச்சேன்னா நைட்டு தோசைக்கு பசங்க ஊற்றிப்பாங்க. வெறும் குழம்பு இருந்தால் கூட ஓகே தான். காரம் பத்தலைன்னா மிளகு சீரகம் போட்டுக்கலாம். நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். சிக்கன் வெந்து வரட்டும். புளிப்புக்கு வந்து லெமன் பிழிஞ்சு விட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஊற வச்சுட்டு வந்துடுறேன். குழம்பு பாருங்கள், நல்லா மலர்ந்து வருது. அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டாக வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சாச்சு. இப்போ வந்து கொ பாருங்கள், இதில் வந்து கால் மூடி மட்டும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்க்கு எடுத்துக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக, ஏன்னா தக்காளி புளிப்பு உங்களுக்கு இருக்கும், அதனால் உங்களுக்கு அதுவே கரெக்டாக இருக்கும். இருந்தாலும் சாப்பாட்டுக்கு நம்ம வந்து ஊற்றி சாப்பிடும் போது கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவும் மசாலா தடவி வச்சுட்டேன். இப்போ மதுரை மட்டன் தான் நம்ம செய்யணும். நம்ம மட்டனும் நல்லா பூ போல் வெந்துருச்சு பாருங்க, பூ போல் வெந்துருச்சு. நல்லா கெட்டி கறியாக தான் வாங்கிட்டு வந்திருக்காரு. இது வந்து இரும்பு சட்டி, இரும்பு சட்டியில் செய்யும் போது டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் ஒரு அரை கிளாஸ் மட்டும் ரசத்துக்கு எடுத்துகிட்டு மிச்ச தண்ணியாக அப்படியே மதுரை மட்டன் கறிக்கு செஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டால் நம்மளுக்கு ரெடி. சாதத்தை வடிச்சிட்டேன். இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யணும், ரசம் வைக்கணும், மதுரை மட்டன் செய்யணும். இப்போ பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ சிக்கன் குழம்ப மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சாப்பாடு, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். ஓகேவா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அப்படியே மூடி வச்சா நல்லா எண்ணெய் கக்கி வரும். ஏன்னா
எங்கள் அம்மா செய்யறதுலாம் நல்லா
இப்போ வந்து சிம்மில் வச்சுருந்தோம்ல, ஆஃப் பண்ணிடலாம். ஓகேவா? ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை பாருங்கள், இப்போயே வந்து ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து நல்லா எண்ணெய் கக்கி வருது. இப்போ ஆஃப் பண்ணி மூடி வச்சுருங்க, சூப்பராக வரும். இப்போ வானொலி வச்சுருக்கேன், நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். மதுரை மட்டன் கறிக்கு ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. ஓகேவா? ஹீட் ஆகட்டும். பாதி ஹீட் ஆனோடனே கொஞ்சம் சோம்பு, அதுக்கப்புறம் ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் வந்து ஒரு அஞ்சு பீஸ் வந்து லவங்கம், பட்டை, பிரிஞ்சி இலை. இப்போ அது கூடயே ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை. இது கூடயே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு தேங்காய் பத்தையை பல்லு பல்லாக நறுக்கியிருக்கேன். ஒரு பத்து பீஸ் முந்திரியை சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் செய்யுங்க, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து சிக்கன் குழம்புக்கு நீங்கள் மிளகு சீரகம் தூள் வேணும்னா போட்டுக்கோங்க. ஏன்னா எனக்கு காரம் கொஞ்சம் கரெக்டாக இருக்க மாரி இருக்குது, ரொம்ப போட்டால் பசங்கள்லாம் சாப்பிட்றதில்ல. அதனால் இங்கே பாருங்கள், ஒரு நூற்றம்பது கிராம் முழுசாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. மட்டனில் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம். ஓகேவா? இப்போ இது வதங்கட்டும். அதுக்குள்ளே இதுக்கு ஒரு மசாலா நம்ம அரைக்கலாம். ஒரே ஒரு தக்காளி சேர்த்துருக்கேன். ஆல்ரெடி வந்து அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கோம். திருப்பி ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இது கூடயே வந்து காரத்துக்கு தகுந்த மாரி வெறும் மிளகாத்தூள், நல்லா ஒரு ஒரு கொத்து நிறைய கருவேப்பிலை, அப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு. இப்போ நைஸாக அரைச்சி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாம். வெங்காயம் வந்து முக்கால்வாசி வதங்கணும், அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் பாருங்கள், நல்லா சுருள சுருள வதங்கிடுச்சு. நம்ம அரைச்ச விழுதை அப்படியே சேர்த்துடலாம். நீங்கள் இது போல் அரைச்சி சேர்க்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ முந்திரியை நீங்கள் முழுசு முழுசாக சேர்க்க பிடிக்கலன்னா இதுலேயே கூட அரைச்சிக்கலாம், டேஸ்ட்டு இன்னும் கூடுதலாகவே இருக்கும். கொஞ்சம் தொக்கு மாரியும் கொஞ்சம் ட்ரையாகவும் பண்ணாதான் இது நல்லாயிருக்கும். இது கீரை கீரை சாதத்துக்கு, அதுக்கப்புறம் வந்து ரசம் சாதத்துக்கு, சாம்பாருக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும்.
அப்புறம் இந்த தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதம் அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெறும் மட்டனை மட்டும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இதில் பாதி வந்து கொஞ்சம் ஒரு ஒரு அரை கிளாஸ் இருந்தால் போதும் ரசத்துக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சு மூடி வச்சுருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ மட்டன் தண்ணி இருக்குது பாருங்கள், அதில் பாதி ஊற்றிக்கலாம். இந்த பாருங்கள், எனக்கு இவ்வளோ இருந்தால் போதும் ரசத்துக்கு. அதுக்கப்புறம் வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு கால் கிளாஸ் தண்ணி நல்லா ஒரு பத்து நிமிஷம் வச்சு நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். உப்பு மட்டும் பார்த்துக்கோங்க. காரம் டேஸ்ட்டெல்லாம் வேறு லெவலில் இருக்கும். ஓகேவா? இப்போ அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ரசத்துக்கு எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ மட்டன் தண்ணி மட்டும் ஊற்றி கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு மலர வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ஓகேவா? கொஞ்சமாக மட்டன் தண்ணி ஊற்றி ரசம் இந்த சைடு வந்து கொஞ்சம் நடுவில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த சின்ன வெங்காயம், தேங்காய், முந்திரி எல்லாம் செம்மையாக இருக்கும். நடுவில் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா இப்போ ரெடி ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு பார்த்தீங்களா சூப்பராக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. ஓகேவா? ரசம் வந்து நல்லா மலர்ந்து வருது. ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் வந்து மட்டன் நல்லா சுருள சுருள வருது. நீங்கள் எப்படியே இறக்குறதா இருந்தாலும் இறக்கிக்கலாம். இதை கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு ரெண்டு செகண்ட் இருந்தால் போதும். சூப்பராக. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை ஃபினிஷிங்கில் நம்மளுக்கு மதுரை மட்டன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் பண்ணிக்கலாம். பண்ணிட்டா சண்டே சமையல் ரெடி. ஓகேவா?
நல்லா போன்லெஸ்ஸாக இருக்கும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை நம்ம பொரிச்சிட்ருக்கோம். அவ்வளோதான். எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.